அண்ணாச்சி அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அண்ணாச்சி செல்லத்துரை அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து ஒன்றிய கழகத்தின் செயலாளரோடு ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டு வருகின்ற ஒன்றிய குழு தலைவி திவ்யா மணிகண்டன் அவர்களே, ஒன்றிய கவுன்சிலரும் முன்னாள் அமைச்சர் ஆல்டி அருணாவுடைய அருந்தவ புதல்வரும் என்னை போன்ற இளைஞர்களுக்கு ஆலோசனைகளை வழங்கிக் கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் எழில்வாணன் அவர்களே, இளம் தொழிலதிபரும் நம் பகுதியின் எல்லோருடைய ஏழைகளுக்கும் உதவுகின்ற அன்பு முதலாளி RK Kalidas அவர்களே, மற்றும் இந்த ஒன்றிய கவுன்சிலர் அண்ணன் போஸ் அவர்களே, இங்கு வருகின்றிருக்கின்ற வாக்காளர் பெருமக்களே, கழக நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பும் பணிவும் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடைபெற இருக்கின்ற தேர்தல் வரலாற்று சிறப்புமிக்க தேர்தல். ஏனென்றால் குஜராத்திலே ஒருவர் நன்றாக ஆட்சி புரிகிறார் என்று நல்ல முதலமைச்சர் பிரதமராக வந்தால் நாடு நன்றாக இருக்கும் என்று அனைவரும் ஏமாந்து வாக்களித்ததன் காரணத்தினால் இன்றைக்கு 10 ஆண்டு காலத்தில் விலைவாசி உயர்வு கட்டுக்கடங்காமல் சென்றுள்ளது. 400 ரூபாய்க்கு நாம் வாங்கிய சிலிண்டர் இன்றைக்கு 1100 ரூபாய்க்கு வாங்குகிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த மோடி அவர்கள். மோடி அவர்கள் இன்னும் ஒரு 5 ஆண்டு காலம் நீடிப்பாரே ஆனால் மக்களாட்சி தத்துவம் மண்ணோடு புதைக்கப்பட்டு மன்னராட்சி உருவாகி நாமெல்லாம் இப்படி பேசுவதற்கு கூட அனுமதி பெற்றுத்தான் பேச வேண்டும் என்ற சூழ்நிலை உருவாகிவிடும். நமது வங்கி கணக்கில் 15 லட்சம் ரூபாய் போடுவேன் என்று 10 ஆண்டு காலமாக ஏமாற்றி நம்மை எல்லாம் வஞ்சித்த மோடி, ஆனால் ஆட்சிக்கு வந்த 2 ஆண்டுகளில் மாதம் ரூபாய் 1000 என்று கலைஞர் உரிமை தொகையை வருடத்திற்கு 12,000 ரூபாய் உங்களது வங்கி கணக்கில் வரவைத்துக் கொண்டிருப்பதுதான் நம்முடைய தமிழ்நாடு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றி பெண்களுக்காக, முற்றிலுமாக பெண்களுக்கான ஆட்சியாக, மகளிர் உரிமை திட்டமாக இருந்தாலும் சரி, ஒரு காலத்தில் பஸ்ஸில் போகும்போது ஓனர் தான் இலவசமாக போகலாம், இன்னைக்கு நீங்களும் இலவசமாக போகலாம். காரணம், உங்களே அந்த பஸ்ஸோட முதலாளியாக மாற்றி காட்டியவர் அன்பு தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய அன்பு தலைவர், கழக தலைவர், தமிழ்நாடு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய ஆதரவற்ற வேட்பாளர், சிறந்த வழக்கறிஞர், நம் பகுதியின் செல்ல பிள்ளையாக வந்து நமக்கெல்லாம் உதவக்கூடியவர், அவர்களுக்கு நீங்கள் கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு ஒரு நல்லவரை தேர்ந்தெடுத்தால் நாடு நலம் பெறும். விலை உயர்த்தப்பட்ட கேஸ் சிலிண்டர் விலை குறைக்கப்படும், பெட்ரோல் விலை குறைக்கப்படும், சாலைகளிலே உள்ள சுங்கச்சாவடிகள் எல்லாம் அகற்றப்படும் என்று சொல்லியிருப்பவர் தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். சொன்னதை செய்பவரும் அவரே, செய்வதை சொன்னவரும் அவரே. ஆகவே அவர் வழி நடக்கும் ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு தந்த நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தற்போது நம்முடைய வாக்குகளை சேகரிக்க சிறப்புரையாற்ற இருக்கிறார் மாண்புமிகு அமைச்சர் அண்ணாச்சி திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஆணையின்படி இன்றைக்கு திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதி இந்திய கூட்டணியுடைய வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கின்ற நம்முடைய வேட்பாளருக்கு கைச்சின்னத்திலே வெற்றியை தாருங்கள், வாக்கை தாருங்கள் என்ற வாக்கை கேட்கின்ற முகமாக இன்றைக்கு ரெட்டியார்பட்டி பகுதியிலே இந்த நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களை எல்லாம் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பினை வழங்கியிருக்கின்ற மாவட்ட பொறுப்பாளர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பொறுப்பாளர் மரியாதைக்குரிய இனிய சகோதரர் ஜெயபாலன் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் செல்லத்துரை அவர்களே, தொகுதி பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணாச்சி ஆலடி அருணா அவர்களுடைய மகனாக வருகின்றிருக்கின்ற எழில்வாணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே எங்களுடைய சகோதரராக இங்கே வருகின்றிருக்கின்ற இந்த பகுதியினுடைய நல்மதிப்பை பெற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் RK Kalidasan அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய சமுத்திர பாண்டி அவர்களே, ஒன்றிய தலைவராக இங்கே வருகின்றிருக்கின்ற மரியாதைக்குரிய சகோதரி திவ்யா மணிகண்டன் அவர்களே, ஒன்றிய கவுன்சிலர் மரியாதைக்குரிய சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களே, மரியாதைக்குரிய தேவரங்க பெருமாள் அவர்களே, மகேந்திரன் அவர்களே, அலெக்சாண்டர் அவர்களே, செல்வராஜ் அவர்களே, மகராஜ் அவர்களே, அற்பராஜ் அவர்களே மற்றும் இந்திய கூட்டணியிலிருந்து வருகின்றிருக்கின்ற பல்வேறு பொறுப்புகளை தாங்கி வருகின்றிருக்கின்ற ஏனைய பொறுப்பாளர்களே, ஏனைய பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, வியாபார பெருமக்களே, பத்திரிகையாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், வருகின்ற 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்கு. அங்கே நம்முடைய வேட்பாளராக, இந்திய கூட்டணி வேட்பாளராக மரியாதைக்குரிய அண்ணாச்சி ராபர்ட் குரூஸ் அவர்கள் காங்கிரஸ் தேசிய காங்கிரசினுடைய பொறுப்பாளராக இருக்கின்ற அவர்கள் இன்றைக்கு தளபதியினுடைய வேட்பாளராக, அன்னை இந்திரா, அன்னை சோனியாவினுடைய வேட்பாளராக, ராகுல் காந்தியினுடைய வேட்பாளராக, அதுபோல இந்திய கூட்டணியுடைய வேட்பாளராக இங்கே நிறுத்தப்பட்டிருக்கின்றார். நல்லவர், வல்லவர், பாராளுமன்றத்திலே உங்களுக்காக சிறப்பாக குரல் கொடுக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்தவர். அவர் இன்றைக்கு வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கின்றார். அவருக்கு நீங்கள் கை சின்னத்திலே வாக்கை தர வேண்டும் என்ற வகையிலே நாங்கள் வாக்கு கேட்க விரும்புகின்றோம். இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு எல்லோரையும் ஒன்றிணைத்து எல்லோரையும் உயர வேண்டும் என்று நினைக்கின்ற முதலமைச்சராக செயல்படுகின்ற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதில் குறிப்பாக நம்ம கூட பஸ்ல காசு கொடுக்கணும், ஆனா மகளிர் பஸ்ல காசு கொடுக்க வேண்டியதில்லை அப்படிங்கிற நிலையாக்குறது மட்டும் இல்லாம மாதந்தோறும் மகளிர் உரிமை தொகையாக 1000 ரூபாய் வழங்கியிருக்கின்ற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். இதுல என்ன ஒண்ணு என்னன்னா, சில பேருக்கு விடுபட்டிருக்கு, சில பேருக்கு வர வேண்டியது இருக்கு. ஆனால் அதையெல்லாம் தேர்தல் முடிந்த பின்பு இங்கிருக்கின்ற பொறுப்பாளர்கள் அதை பெற்றுக்கொண்டு அதை மனு செய்வார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கின்றார்கள். கடந்த காலங்களிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி சொல்கின்ற போது சத்துணவு திட்டத்தை கொண்டு, மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார் பெருந்தலைவர் காமராஜர் என்று சொல்வார்கள். கோவில்பட்டி நகரிலே அன்றைக்கு முதலமைச்சராக காரில் வருகின்ற போது சாலை ஓரத்திலே ஆடு மாடுகளை மேய்த்துக் கொண்டு இளம் சிறுவர்கள் அலைந்த நிலைகளை பார்த்தவுடன் அவர்களையெல்லாம் அழைத்தார். அழைத்தவுடன் என்னவென்று கேட்டார் என்று சொன்னால், ஏண்டா பள்ளிக்கூடத்துக்கு என்ன போல அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போனால் சாப்பாடு போடுறது யாரு, யார் சாப்பாடு தருவா அப்படின்னு அந்த குழந்தைகள் சொன்ன உடனே அன்றைய முதலமைச்சராக இருந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் நேரடியாக கோட்டைக்கு சென்றவுடன் இந்த மாணவர்களுக்கெல்லாம் மதிய உணவு திட்டம் வழங்க வேண்டும் என்ற வகையிலே திட்டத்தை தந்த தலைவர் என்று யார் என்று சொன்னால் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அதுபோல எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார். நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் முட்டைகளை வழங்கி அது உண்மையான சத்துணவு திட்டமாக தந்தார்கள். ஆனால் நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு காலையில் 1ஆவதுலேருந்து அந்த 6வது வகுப்பு வரை பள்ளிக்கு செல்கின்ற மாணவர்கள் பள்ளிக்கு செல்கின்ற போது காலையிலே பள்ளிக்கு போனோம்னா தாய் தந்தர்கிட்ட எம்மா நான் பள்ளிக்கூடத்துக்கு போனால் சாப்பாடு ரெடி ஆகிட்டான்னு கேட்பான். உடனே அந்த அம்மா சொன்னா, இன்னைக்கு காப்பி மட்டும் குடிச்சிட்டு போடா, மத்தியானம் வந்து சாப்பிட்டுக்கிட்டான். அவன் பள்ளி ஸ்கூல்ல படிக்கும்போது அம்மா மத்தியானம் சாப்பாடு என்ன வச்சிருக்காங்க அந்த நினைப்பிலேயே இருப்பானே தவிர அவன் பசியிலே தவிக்கக்கூடிய நிலைகளையெல்லாம் அறிந்த நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்கள் இவர்களுக்கெல்லாம் மதிய உணவு திட்டத்தை வழங்கினார்கள். அதுபோல காலை உணவு திட்டத்தை வழங்க வேண்டும் என்ற வகையிலே இன்றைக்கு காலை உணவு திட்டத்தை 1லிருந்து 6 வரை படிக்கின்ற அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவர்களுக்கு கொடுக்கின்ற திட்டத்தை தந்திருக்கின்ற முதலமைச்சர் யார் என்று சொன்னால் நம்முடைய முதலமைச்சர். இன்னைக்கு காலையில் அந்த பிள்ளைகளை குளிச்சு சட்டை கிட்ட மாட்டி தலையை சீவி விட்டு போனான்னா பள்ளிக்கூடத்துக்கு போனா உடனே அங்கே போய் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் படிக்க போறான். நிம்மதியாக படிக்கான், அவன் ஆரோக்கியமாக வளர்றான். இந்த திட்டத்தை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் தந்திருக்காருன்னா சாதாரண விஷயம் இல்லை. இன்னைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 1லிருந்து 12 வகுப்பு வரை படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவர்களுக்கு இப்போ வந்து எய்டட் ஸ்கூலும் கொடுக்கணும்னு அறிவிச்சிட்டாரு நம்முடைய முதலமைச்சர். அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய திட்டத்தை தந்திருக்கின்றார் என்று சொன்னால் இன்றைக்கு தாய் தந்தருக்கு தொல்லை கொடுப்பாங்க. எப்பா நான் காலேஜ் போறேன், எனக்கு பணம் வேணுமென்னு கேட்கக்கூடிய நிலையெல்லாம் மாற்றி இன்றைக்கு அந்த பள்ளி அந்த கல்லூரி செல்கின்ற மாணவிகள் இன்றைக்கு அந்த 1000 ரூபாய் பெற்றுக்கொண்டு இன்றைக்கு சிறப்பாக அவர்களுடைய நிலைகளை உயர்கின்ற பணிகளை செய்கின்றார் என்று சொன்னால் அதற்கு காரணம் நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற தளபதி அவர்கள். அது மட்டுமல்ல, +2 படிக்கின்ற மாணவர்கள் எல்லாம் நீ +2 முடிச்சுட்டு எங்க போற, +2 முடிச்சுட்டு எந்த கல்லூரிக்கு போற, என்ன படிக்க போற அப்படிங்கிறதுக்காக முதலே நீ விரும்புகின்ற பாடத்தை எடுக்க வேண்டும் என்பதற்காக அதற்கான பயிற்சிகளை தந்து இன்னைக்கு அந்த திட்டத்தையும் தந்திருக்கின்ற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்படி எதை எடுத்தாலும் இன்னைக்கு நல்ல திட்டங்களை தருகின்ற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கு மத்தியில் இருக்கின்ற ஆட்சி பாரதிய ஜனதாவுடைய ஆட்சி பெரிய அரக்கத்தனமா இருக்கு. யாரை வேணாலும் கைது செய்வேன், யாரை வேணாலும் பிடிப்பேன், எனக்கு பணம் தரலன்னா உடனே பிடிச்சு போடுவேன், உனக்கு அவனுக்கு அவன்கிட்ட பணம் வாங்கணும்னு சொன்னா உடனே அமலாக்கத்துறை அனுப்ப வேண்டியது, அவன் உடனே பேங்க்ல போய் தேர்தல் பாண்டு வாங்கி அவன்கிட்ட கொடுத்த பிறகு சரி சரி உனக்கு கேஸ் இல்லை. இன்னைக்கு அவ்வளவு தப்பு பண்ணவங்களும் பிஜேபி கிட்ட போய் சேர்ந்துட்டான்னு சொன்னா இப்ப சொல்லுவாங்களே வாஷிங் மிஷின்ல துணியை போட்ட உடனே வெள்ளையா வந்துடும் சொல்லி, அந்த மாதிரி பிஜேபியில போய் சேர்ந்துட்டா அவன் சுத்தமான மாறக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு.
அது மட்டுமல்ல, இன்றைக்கு பல்வேறு வகையிலே அவர்கள் மதத்தின் பேரால் இன்றைக்கு ஆட்சி செய்கின்ற நிலைகளை பெற்றிருக்கின்றார்கள். நாமெல்லாம் அண்ணன் தம்பிகளாக இருக்கின்றோம். இந்துக்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் நாம் ஒற்றுமையாக இருக்கின்றோம். ஆனால் அதை பிரித்தாள வேண்டும் என்று நினைக்கின்ற வகையிலே இன்றைக்கு ஆட்சி செய்கிற ஒரு ஆட்சி இருக்கின்றது என்று சொன்னால் மத்தியில் இருக்கின்ற பாரதிய ஜனதாவுடைய ஆட்சி. இன்னைக்கு இன்னைக்கு உள்ள சூழ்நிலை வியாபாரம் பண்ணுகின்ற வியாபார பெருமக்கள் இன்றைக்கு GST என்ற சட்டத்தின் மூலம் படுகின்ற அல்லல்கள் சாதாரண அல்ல. திடீரென்று 1000 ரூபாய் நோட்டு 2000 ரூபாய் 500 ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு அறிவித்தாரு. திருப்பி 2000 ரூபாய் நோட்டை கொண்டு வந்தாரு. 2000 ரூபாய் நோட்டு வந்து கொண்டு வந்து அந்த 2000 ரூபாய் நோட்டும் செல்லாதுன்னு அறிவித்தாரு. இந்த 1000 500 செல்லாது என்று அறிவிக்கின்ற போது அதை கொஞ்சம் கொஞ்சமா காரச்சட்டிக்குள்ள வச்சிருந்த அந்த ரூபா தெரியாம இருந்து இத்தனை நோட்டு செல்லாம போயிட்டுங்கிற நிலைகளெல்லாம் வந்தது. இன்றைக்கு தேர்தல் காலத்தில் வந்து நல்ல கூட்டணி அமைந்திருக்கின்றது. நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் சரியான கூட்டணி அமைத்திருக்கின்றார். இந்த கூட்டணி மூலம் தமிழகத்தில் இருக்கின்ற 39 பாண்டிச்சேரியோடு சேர்த்து 40 தொகுதியிலும் இந்த இந்திய கூட்டணி என்பது வெற்றி பெறும். அதுபோல இன்றைக்கு வடக்கு பகுதியில் இருக்கின்ற மாநிலங்கள் அத்தனையிலும் இன்றைக்கு பிஜேபி வீழ்ச்சி அடைகின்ற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அந்த வகையில வர இருக்கின்ற ஆட்சி, மத்திய ஆட்சி, இந்திய கூட்டணி ஆட்சி அமையப் போகின்றது என்பது இன்றைக்கு உறுதியாகிவிட்டது. அந்த உறுதியாகின்ற போது ராகுல் காந்தியை சாதாரண இன்றைக்கு அந்த ராகுல் காந்தியை கண்டு பயப்படக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு உருவாகி, இன்றைக்கு மம்தா பானர்ஜியை கண்டால் பயப்படுகின்ற சூழ்நிலை, கெஜ்ரிவாலை பிடித்து உள்ள ஜெயிலில் கொண்டு வச்சிருக்காங்க. இப்படி கொடுமை நடத்துகின்ற ஆட்சி வெகு சீக்கிரத்தில் விழப்போகின்றது. வியாபாரி பயல்கள் படுகின்ற இன்னல்களெல்லாம் இன்றைக்கு தவிர்க்கின்ற வகையிலே இன்றைக்கு எல்லாரும் இந்திய கூட்டணி ஆதரிக்கப் போகின்றார்கள். அந்த வகையில இந்திய கூட்டணி தான் ஆட்சி அமையும். அந்த வகையில நம்முடைய சின்னம் என்னப்பா? நம்ம சின்னம் என்னது? நம்ம சின்னம் என்னது? நம்ம சின்னம் எது? நம்ம சின்னம் என்ன சின்னம்? கை சின்னத்திற்கு வாக்களித்து நீங்கள் வெற்றியை தாருங்கள் என்று கேட்டு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
தலைவரே வணக்கம். நீங்க தான் சூப்பர்.
கட் பண்ணிக்கோ. ஒன்று சொல்லு. கட் பண்ணிக்கோங்கம்மா, முடிஞ்சது.